ஆன்மீக மெய்யன்பர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. மல்லியம்பட்டி அருள்மிகு ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில் புரட்டாசி பிரம்மோற்சவ விழாவின் நிகழ்ச்சி நிரல். புரட்டாசி மாதம் முதல் நாள் செப்டம்பர் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 6 மணிக்கு கொடியேற்றத்துடன் விழா தொடங்கும். புரட்டாசி மாதம் முதல் வாரம் சனிக்கிழமை பெருமாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். புரட்டாசி மாதம் இரண்டாம் வாரம் சனிக்கிழமை பெருமாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும். புரட்டாசி மாதம் மூன்றாம் வாரம் 18ஆம் நாள் அக்டோபர் 4ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 4 மணிக்கு மேல் அருள்மிகு ஸ்ரீ வீரசின்னம்மாள் கோவிலில் சிறப்பு பூஜை நடைபெறும். அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்படும். புரட்டாசி மாதம் 19ஆம் நாள் அக்டோபர் 5ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணிக்கு ஊர் விளையாடி வருதல் நிகழ்ச்சி நடைபெறும். புரட்டாசி மாதம் நான்காம் வாரம் 25ஆம் நாள் அக்டோபர் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 9 மணிக்கு மேல் பெரியசாமி ஆடியை அழைத்து வருதல் நிகழ்ச்சி நடைபெறும். மாலை 4 மணிக்கு மேல் பக்தர்கள் அனைவரும் வைகை நதிக்கரை சென்று புனித தீர்த்தம் கொண்டு வருதல் நிகழ்ச்சி நடைபெறும். புரட்டாசி மாதம் 26ஆம் நாள் அக்டோபர் 12ஆம் தேதி சனிக்கிழமை காலை 7 மணிக்கு மேல் கோவில் ஆபரண பெட்டி வைகை நதிக்கரைக்கு எடுத்துச் சென்று புனித நீராடுதல் நிகழ்ச்சி நடைபெறும். ஆபரண பெட்டி கோவில் வந்தவுடன் ஸ்ரீனிவாச பெருமாள் மற்றும் ஸ்ரீதேவி பூதேவி தாயாருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெறும். அதனைத் தொடர்ந்து எஸ்.எஸ். ராஜு செட்டியார் காமக்கா குடும்பத்தினர், எஸ்பிஎஸ் திருமண மஹால் அணைப்பட்டி, ஐயா நிறுவனம், ஓம் சக்தி நிறுவனம் திருத்துறைப்பூண்டி இவர்கள் சார்பாக மாபெரும் அன்னதானம் நடைபெறும். மாலை 4 மணிக்கு திருவிளக்கு பூஜை நடைபெறும். இரவு 7 மணிக்கு சுவாமி ஊர்வலம் நடைபெறும். அனைவரும் வருக, ஏழுமலையானின் எல்லையற்ற பேரருளை பெறுக. இன்றும் என்றும் இறைப்பணியில் ஸ்ரீ கிருஷ்ணா டிஜிட்டல் ஸ்டுடியோ அணைப்பட்டி.